Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram. இன்று நாம் ராமருடைய குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த ராமருடைய குணங்கள் எது வழியாக நமக்கு தெரிகிறது என்றால், தசரதன் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது தசரதன் என்ன நினைக்கிறார் என்றால், தனக்கு ராமரை மிகவும் பிடிக்கும், மற்ற குழந்தைகளை விட ராமரை அவருக்கு அதிகமாக பிடிக்கும், அதனாலேயே நாம் அவரை அரசராக தேர்ந்தெடுத்து விடக்கூடாது, மற்றவர்களுடைய கருத்துக்களையும் ராமர் அதற்கு தகுதியானவரா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதை எப்படி தெரிந்து கொள்கிறார் என்றால், அவருடைய அரசவையில் இருக்கும் மந்திரிகள், சிற்றரசர்கள், முனிவர்கள் இவர்களிடமெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்கிறார். அப்பொழுது அவர் அவர்களிடம் கேட்கிறார், ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணிவிடலாம் என்று இருக்கிறேன், ராமர் அதற்கு தகுதியானவரா என்று கேட்கும் பொழுது எல்லோரும் ராமருடைய குணங்களை கூறுகிறார்கள். ஏனென்றால் ராமர் மிகவும் நல்லவர், குணவான், மனசுக்கு பிடித்தவர். எல்லோருடைய மனதிற்கும், சிற்றரசர்கள், மந்திரிகள், முனிவர்கள் அவர்களுக்கு மட்டுமல்ல மக்களுக்கும் ராமரை மிகவும் பிடிக்கும். இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், ராமர் சந்திரன் போன்றவர், அவர் நல்ல குணவான், புத்திசாலி, பிரகஸ்பதியை போன்ற புத்திசாலி, வீரம் லக்ஷ்மிபதிஹி, லக்ஷ்மிபதியை போன்ற வீரத்தை கொண்டவர், தர்மவான், சத்தியசந்தகா, ஷீலவான் நல்லதையே நினைப்பவர், மிருதுகு சாந்தகா, ஸ்திர சிந்தகா, ஸ்திர சிந்தகா ஸ்டேபிள் மைண்ட், ரொம்ப சஞ்சலம்லாம் இல்லாமல் ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு அரசராக இருக்கிறவர் ஒரு முடிவு எடுக்கணும்னா அவர் நல்ல நிலையான மனம் கொண்டவராக இருந்தால் தான் சரியான டெசிஷன் எடுக்க முடியும். அதுக்கு அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ ஸ்திர சிந்தகா, வேதம் படித்தவர், எல்லா விரதங்களையும் மேற்கொள்பவர், அவரே ஒரு மங்களம் பொருந்தியவர், மற்றவர்களுக்கும் மங்களத்தை உண்டாக்குபவர், எல்லோருக்கும் நல்லதையே அவர் உண்டாக்குவார். இதனாலெல்லாம் ராமரை அரசராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்களும் கூறுகிறார்கள். இவர்கள் எல்லாரும் கூறிய பிறகு தசரதனுக்கு முழு மனம் நிறைந்து விடுகிறது, மனசு முழுமையாகி விடுகிறது. அவர் எடுத்த முடிவு சரியானதே என்று. பிறகு சரி, எப்பொழுது இந்த பட்டாபிஷேகத்தை வைத்து கொள்ளலாம் என்பதற்காக தன்னுடைய குலகுருவான வசிஷ்டரை அழைக்கிறார். அப்பொழுதும் எல்லோரும் உடனே பட்டாபிஷேகம் செய்துவிட வேண்டும் என்று. ஏனென்றால் ராமர் அவர்களை ஆட்சி புரிய வேண்டும் என்பதை எல்லோருமே விரும்பினார்கள். ஒருவர் இருவர் அல்ல, எல்லோரும், அதாவது சிற்றரசர்கள் முதல் மந்திரிகள் முதல் மக்கள் வரை எல்லோருக்கும் ராமரே அரசாள வேண்டும். அப்படி என்றால் ராமர் எத்தகைய குணங்களை, நற்குணங்களை கொண்டவராக இருப்பார். அதனாலேயே எல்லோருக்கும் பிடித்தமானவராக இருக்கிறார். இப்பொழுதுமே நாம் ராமாயணத்தை கேட்கும் பொழுதும் நமக்கு ராமரின் குணங்களினாலே நாம் அவரிடம் மயங்கி விடுகின்றோம். அதன் மூலமாகவே ராமர் பக்தையாகி விடுகின்றோம். ராம பக்தியை செய்கிறோம். ராமர் என்று கூறும்போதே அவர் அதில் ஒரு ஈர்ப்பு வந்து விடுகிறது. ஏனென்றால் அவருடைய நல்ல குணங்களினாலே. அதனால் நாமும் ராமரை ஃபாலோ செய்வோம். ராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராமஜெயம்.